மார்ச் 8, 2014 நள்ளிரவு. கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பீஜிங் நோக்கி புறப்பட்டது MH370 Boeing விமானம். இந்த விமானத்தில் இருந்த 239 பேரும் அதை வழக்கமான பயணமாகவே நம்பினர். ஆனால் விமான போக்குவரத்து வரலாற்றையே புரட்டி போடும் அளவுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. காலை 6:30 மணி அளவில் விமானம் தரையிறங்கி இருக்க வேண்டும். ஆனால் தரையிறங்க வேண்டிய நேரம் கடந்தும் வருகை பலகையில் விமானம் தாமதமாக தரையிறங்கும் என்ற வார்த்தை மட்டுமே மின்னியது. நேரம் செல்ல செல்ல விமான நிலையத்தில் பயணிகளை வரவேற்க காத்திருந்த உறவினர்களின் கண்களில் பதற்றம் தொற்றிக் கொண்டது. இறுதியில் 239 பேருடன் பயணித்த MH370 விமானம் ரேடார் திரைகளில் இருந்து மறைந்துவிட்டது. அதன் இருப்பிடம் தெரியவில்லை என வெளியான அறிவிப்பு உலகையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. நவீன தொழில்நுட்பங்கள் நிறைந்த காலகட்டத்தில் ஒரு பிரம்மாண்ட விமானம் எங்கு விழுந்தது என்ற தடயமே இல்லாமல் மாயமானது. தொழில்நுட்ப கோளாறால் MH370 விமானம் விபத்துக்குள்ளானதா அல்லது விமானம் கடத்தப்பட்டதா? விமானத்தை சுற்றி பல கேள்விகளும் யூகங்களும் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
Where is the plane?
விமானம் எங்கிருக்கிறது? ஏன் விமானம் மறைந்து போனது?
Why did it disappear?
KS Narender MH370 விமானத்தில் பயணித்த சந்திரிகா சர்மாவின் கணவர்.
The questions remain.
MH370 விவகாரத்தில் கேள்விகள் அப்படியே தான் இருக்கின்றன.
The have searches and thus.
ஆனால் அதற்கு விடை தேடும் முயற்சிகளோ தட்டு தடுமாறி நிற்கின்றன.
இதற்கிடையில் டிசம்பர் 30, 2025 அன்று விமானத்தை தேடும் பணி மீண்டும் தொடங்கியுள்ளது. இதுகுறித்து பேசிய மலேசிய போக்குவரத்து அமைச்சகம், இந்த துயரத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை வழங்க வேண்டும் என்பதில் மலேசிய அரசு உறுதியாக உள்ளதாக கூறியுள்ளது.
So we were left with
எங்களுக்கு வேறு வழியே தெரியவில்லை. எந்த பதிலும் கிடைக்கவில்லை.
no answers, questions that have lingered from the very start.
ஆரம்பத்திலிருந்தே அந்த விமானத்திற்கு என்ன ஆனது என்ற கேள்விகள் மட்டும் இன்னும் விடை தெரியாமல் நீடிக்கின்றன.
விமானத்தை தேடும் பணி 2025 மார்ச் மாதமே தொடங்கியது. ஆனால் மோசமான வானிலை காரணமாக தொடங்கப்பட்ட சில நாட்களிலேயே கைவிடப்பட்டது. தற்போது ஓஷன் இன்ஃபினிட்டி என்ற கடல்சார் ரோபோட்டிக்ஸ் நிறுவனம் விமான பாகங்களை கண்டுபிடித்தால் மட்டுமே கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற ஒப்பந்தத்தின் கீழ் மீண்டும் இந்த தேடலை தொடங்கியுள்ளது. விமானத்தின் சிதைந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த நிறுவனத்திற்கு இந்திய மதிப்பில் சுமார் 630 கோடி ரூபாய் கிடைக்கும். அதேவேளையில் இதே நிறுவனம் 2018 நடத்திய தேடுதலில் விமானத்தை கண்டறிய முடியவில்லை. அப்படி இருக்க இந்த முறை என்ன மாற்றம் நிகழ்ந்துவிடப் போகிறது என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. ரிச்சர்ட் காட்ஃப்ரே ஓய்வு பெற்ற பிரிட்டிஷ் விண்வெளி பொறியாளர். இவர் MH370 விமானம் மாயமானது குறித்து தனிப்பட்ட முறையில் ஆய்வு செய்து வரும் ஒரு சுயாதீன ஆய்வாளர்.
Ocean Infinity invested lots of money in the latest ships and the latest technology, both in AUVs, the autonomous underwater vehicles.
ocean infinity நிறுவனம் நவீன கப்பல்களிலும் அதிநவீன தொழில்நுட்பங்களிலும் பெரும் தொகையை முதலீடு செய்துள்ளது. குறிப்பாக கடலுக்கு அடியில் தானாகவே இயங்கும் வாகனங்கள் மற்றும் தரையிலிருந்து ரிமோட் மூலம் இயக்கப்படும் வாகனங்கள் ஆகிய இரண்டிலுமே இவர்கள் சிறப்பானவர்கள்.
விமானத்தை தேடும் பணி 2025 டிசம்பர் முதல் 2026 மே மாதம் இடையில் மொத்தம் 55 நாட்கள் நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது.
இந்த தேடலானது மேற்கு ஆஸ்திரேலியாவின் பெர்த் கடற்கரைக்கு அப்பால் சுமார் 15,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தேடுதல் பணியில் ஈடுபடுபவர்கள் சரியாக எந்த பகுதியை நோக்கி செல்கிறார்கள் என்பதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
We have to see exactly where they go. They originally said they would concentrate on an area between 33 degrees south and 36 degrees south.
தொடக்கத்தில் தெற்கு அட்சரேகை 33 பாகை முதல் 36 பாகை வரையிலான இடைப்பட்ட பகுதிகள் தேடுதலில் ஈடுபடப் போவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதில் வல்லுநர்களால் ஹாட்ஸ்பாட்கள் என அழைக்கப்படும் விமானம் விழுந்திருக்க அதிக வாய்ப்புள்ளதாக கருதப்படும் முக்கியமான இடங்கள் பெரும்பாலும் இந்த பகுதிக்குள்ளே தான் இருக்கின்றன.
That covers the majority of the experts' so-called hotspots.
விமானத்தை தேடும் பகுதி தற்போது குறைக்கப்பட்டிருந்தாலும் MH370 விமானத்தின் பாகங்களை கண்டுபிடிப்பது ஏன் இவ்வளவு சவாலானதாக இருக்கிறது?
The seabed floor in the Indian Ocean is not a simple sandy seafloor.
இந்திய பெருங்கடலின் தரைப்பகுதி என்பது ஏதோ ஒரு சமமான மணல் பரப்போ அல்லது மென்மையான சேறு நிறைந்த இடமோ இல்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
There are mountains and volcanoes and canyons, and it is a very difficult place to search.
அங்கே பிரம்மாண்டமான மலைத்தொடர்களும் அவ்வப்போது குமுறிக் கொண்டிருக்கும் எரிமலைகளும் நிலப்பரப்பில் இருப்பதை விடவும் ஆழமான பள்ளத்தாக்குகளும் நிறைந்துள்ளன.
And canyons, and it is a very difficult place to search.
இத்தகைய கரடுமுரடான சூழலில் தேடுதல் நடத்துவது என்பது மிக கடினமான காரியங்களில் ஒன்று.
பல ஆண்டுகளாக MH370 விமானத்தில் இருந்த பயணிகளின் உறவினர்கள் தேடுதல் பணிகளை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று கண்ணீரோடு கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
MH370 விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டுமெனில் முதலில் விமானத்திற்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிவதே ஒரே வழி.
கடலுக்கு அடியில் இருக்கும் அந்த மலைகளும் பள்ளத்தாக்குகளும் நிறைந்த கடினமான சூழலை கருத்தில் கொண்டால் இவ்வளவு காலத்திற்கு பிறகு இப்போது நடக்கும் தேடல் உண்மையிலேயே பலன் தருமா என்ற சந்தேகத்தை எழுப்பாமல் இல்லை.
அவர்கள் எந்த பகுதிக்கு செல்கிறார்கள் என்பதை பொறுத்தே இந்த தேடுதலில் வெற்றி அமையும். ஆனால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இப்போது 50% தான் இருக்கிறது.
If they out
ஒருவேளை பல்வேறு வல்லுநர்கள் சுட்டிக்காட்டிய அந்த முக்கியமான இடங்கள் அனைத்தையும் அவர்கள் முழுமையாக தேடி முடித்தால் வெற்றி வாய்ப்பு 90% வரை அதிகரிக்கும் என்று நினைக்கிறேன்.
இந்த மர்மங்களுக்கான விடைகளை கண்டறிய அந்த விமானத்தின் கருப்பு பெட்டியை கண்டுபிடிப்பதும் அவசியம்.
இந்த தேடுதலில் உண்மையாகவே என்னதான் நடந்தது என்பதை கண்டறிய சில தகவல்கள் நமக்கு கிடைக்க வேண்டும்.
There's lots of information that will help build a picture of exactly what happened.
அந்த தகவல்கள் நமக்கு கிடைக்கும் போது நாம் தேடலை இன்னும் துல்லியமாக தொடர முடியும்.
Maybe when we have that information, we can then narrow down and answer those questions, who and why.
அதன் பிறகுதான் யார் இதற்கு காரணம், ஏன் இது நடந்தது என்பது போன்ற தீர்க்கப்படாத கேள்விகளுக்கு விடைகளையும் நாம் கண்டறிய முடியும்.
There is a question of justice.
புதிய தொழில்நுட்பங்களுடன் தீவிரமாக நடைபெறும் இந்த தேடுதல் வேட்டையிலாவது காணாமல் போன MH370 விமானம் குறித்த மர்ம முடிச்சுகளை அவிழ்க்க முடியுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
Aircraft just disappear.